நிதி தரவிட்டாலும் என்னுடைய முயற்சியால் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து பல்வேறு திட்டங்களை நான் இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு பெற்றுத் தந்திருக்கிறேன் என்று அடுக்கடுக்காக இங்கு அவருடைய செய்த திட்டங்களை எல்லாம் இங்கு பேசிவிட்டு சென்றிருக்கின்ற தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில்குமார் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, மாநில கழகத்துடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற இந்த 6 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் தமிழகத்துடைய முதலமைச்சருமான அன்புக்குரிய அண்ணன் தளபதியார் அவர்கள் எப்படி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒவ்வொரு தொகுதியிலும் சென்று ஒவ்வொரு மாவட்டமாக உங்கள் தொகுதியில் தளபதி என்ற ஒரு அருமையான தலைப்பின் கீழ் மக்களை சந்தித்து நீங்கள் எல்லாம் எங்களுக்கு வாக்களித்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்து இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக கொண்டு வந்தால் ஏழையிலே தாழ்த்தப்பட்ட, நசுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு நாங்கள் அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருகிறோம் என்று தலைவர் அவர்கள் அன்றைக்கு மனுக்களை பெற்றார்.
நானும் உங்க கூட வந்துடுறேன். போகும்போது கால் பண்ணுறேன். நானும்.
மனுக்களை பெற்று இன்றைக்கு 3 ஆண்டு காலத்திலே அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து ஏழை எளிய மக்களுக்கு எத்தனை திட்டங்கள் சென்றிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு வருகை தந்து தொகுதி பொறுப்பாளராக கழகத் தலைவர் அவர்களால் 6 தொகுதிகளிலும் பொறுப்பேற்று கழக நிர்வாகிகளை சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு உரிய பொறுப்புகளை வகுத்திருக்கின்ற தொகுதி பொறுப்பாளர்களே, ஒன்றியத்துறை செயலாளர்களே, பேரூர் கழகத்துடைய செயலாளர்களே, அணிகளுடைய அமைப்பாளர்களே, வருகை தந்திருக்கின்ற நகரமன்ற உறுப்பினர்களே, நகர்கழகத்துடைய நிர்வாகிகளே, தலைமை செயற்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே, திரளாக வருகை தந்திருக்கின்ற 6 தொகுதியிலிருந்து வருகை தந்து கழகத் தலைவர் அவர்கள் யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் அவர்களை வெற்றி பெற செய்து எப்படி இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே மிகப்பெரிய ஒரு 3வது கட்சியாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதுபோன்று வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் கழகத் தலைவர் யாரை இங்கு வேட்பாளரை அறிவித்தாலும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் அவரை வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவோம், கழகத் தலைவர்களுடைய காலடியில் சமர்ப்பிப்போம் என்று வருகை தந்து கழக பணி ஆற்றக்கூடிய அனைத்து கழக முன்னோடிகளே, திரளாக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, காவல்துறையை சேர்ந்த சகோதரர்களே, உங்கள் மத்தியிலே இன்றைக்கு கழக தலைவர் அவர்கள் யாரை இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு அனுப்பினால் மக்களை சந்தித்து மக்களிடத்திலே எப்படி வாக்குகளை கேட்பார் என்பதை அறிந்த தலைவர் அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அன்புக்குரிய மாண்புமிகு முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ஜெகத் அவர்களை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வகையிலே வருகை தந்து உங்கள் மத்தியிலே வாக்குகளை சேர்க்க வருகை தந்திருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் ஜெகத் அண்ணன் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற மாநில வர்த்தகனுடைய செயலாளர் காசி முத்துமாணிக்கம் அவர்களே மற்றும் மற்றும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக நன்றி சொல்ல இருக்கின்ற மணி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரத்தின் அருமை கருதி நமது நாடாளுமன்ற உறுப்பினரும் நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் இன்றைக்கு 10 ஆண்டு காலமாக இந்த நாட்டை குட்டுச்சுவராக்கிய ஒன்றிய அரசு ஒன்றும் செய்யவில்லை, நமது தமிழகத்திற்கென்று வஞ்சிக்கப்படக்கூடிய விதத்திலே மோடி அவர்கள் செயல்பட்டு வந்தார்கள். அதே போன்றுதான் இந்த நாட்டை 5 ஆண்டு காலம் அல்ல 10 ஆண்டு காலமாக அதிமுகவை சேர்ந்த இபிஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் எந்த அளவிற்கு வஞ்சிக்கப்பட்டார்கள் என்பது நன்றாக தெரியும். ஆனால் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு 3 ஆண்டு காலத்திலே எத்தனை திட்டங்கள் மக்கள் மத்தியிலே வந்து சென்றடைகிறது எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்றுமே செய்யவில்லை. அதுதான் இந்த இன்றைக்கு மக்கள் எல்லாம் வருகை தந்திருக்கின்ற வாக்காளர்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்று தலைவருடைய அந்த திட்டங்களை பாருங்கள். ஒரு பக்கம் தலைவருடைய திட்டங்கள், இன்னொரு பக்கம் அநீதி. அவர்கள் என்ன நம்ம தமிழகத்திற்கு ஒன்றும் செய்யவில்லையே என்பதை அநீதியுடைய அந்த பதாதைகளை இரண்டு பக்கமும் வைத்துள்ளோம். அந்த வகையிலே இன்றைக்கு 10 ஆண்டு காலமாக ஒன்றுமே செய்யாத வேலை வாய்ப்பில்லை, விலைவாசி கட்டுக்கடங்காமல் போய்விட்டது, இன்றைக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் கழக தலைவர் அவர்கள் 3 ஆண்டு காலத்திலே இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவில் இருக்கின்ற முதலமைச்சரை காட்டிலும் சிறந்த முதலமைச்சர் என்ற ஒரு பெயரை பெற்றிருக்கிறார் என்றால் அவர் இந்த 3 ஆண்டு காலத்திலே அவர் நாட்டு மக்களுக்கு செய்த திட்டங்கள் மக்கள் மத்தியிலே போய் சென்றடைந்த காரணத்தினால்தான் நடந்து முடிந்த மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தேர்தலிலே 90% கழகத்தை சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றால் தலைவருடைய திட்டங்கள் மக்கள் மத்தியிலே போய் சென்றடைகிறது. அதனால்தான் வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களே, நீங்கள் எல்லாம் எத்தனை திட்டங்கள் இன்றைக்கு தலைவர் அவர்கள் கொண்டு வருகிற திட்டங்கள் இன்றைக்கு நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் நமது மாவட்ட கழக செயலாளர் குறிப்பிட்டார்கள். அதேதான் ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம். முதலிலே கழக தலைவர்கள் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் அன்றைக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி 2 மாவட்டத்தினுடைய தாய்மார்களுடைய தாகத்தை தீர்க்க ஜப்பான் சென்று 2000 கோடி ரூபாய் கடனை பெற்று வந்து அந்த திட்டத்தை செயல்படுத்தினார். ஆனால் ஆட்சி மாற்றம் வந்தது. ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அந்த திட்டம் முழுமையாக மக்கள் மத்தியிலே சென்றடைந்ததால் என்றால் இல்லை. அதனால்தான் நமக்கு மாவட்டத்திற்கென்று 5 தொகுதியிலும் நாம் சட்டமன்றத்திலே இருந்தோம். இன்றைக்கு எதிர்கட்சி சேர்ந்த எம்எல்ஏ தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாவட்டம் வீணாக போய்விடுமே என்ற எண்ணத்திலே தலைவர் அவர்கள் இந்த மக்கள் மீது, இந்த மாவட்டத்தின் மீது அக்கறை உள்ள காரணத்தினால் இந்த மாவட்டத்திற்கு ஒரு பொறுப்பு அமைச்சரை அனுப்பி அந்த அமைச்சர் வந்த பிறகு இன்றைக்கு எத்தனை திட்டங்கள் இன்றைக்கு நேரண்ணங்கிட்டையும் துரைமுருகன்கிட்டையும் கொண்டு சென்று இந்த மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை கேட்டார். அந்த வகையிலே இன்றைக்கு 7500 கோடி ரூபாயை இரண்டாவது கட்டமாக இன்றைக்கு ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் இன்றைக்கு தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். விரைவிலே அது திட்டம் செயலுக்கு வர இருக்கிறது. அதே போல பெண்ணாகரம் ஒட்னூர் முதல் கோட்டையூர் வரை பாலம் அமைத்திருக்கிறார்கள்.
அதே போல மாவட்ட ஆட்சியர் கூடுதல் கட்டடம் ஒன்று.